dindigul இல் நகை வியாபாரத்தை முடித்துக்கொண்டு எஞ்சிய 10 கிலோ தங்கத்துடன் சென்னை நோக்கி வந்த பிரபல நகைக்கடை மேலாளர் உள்ளிட்ட 3 பேர் மீது மிளகாய் பொடியை தூவி நடத்தப்பட்ட கொள்ளை திருச்சியை பரபரப்புக்கு உள்ளாக்கியிருக்கிறது. கொள்ளை சம்பவம் நடந்தது எப்படி, விசாரணையின் கோணம் என்ன, பார்க்கலாம் விரிவாக.
கார் டு கார் சேசிங் செய்து கண்களில் மிளகாய் பொடி தூவி 10 கிலோ தங்கம் அபேஸ் என நொடிக்கு நொடி பரபரப்பு குறையாமல் நடந்தேறியிருக்கிறது கோல்டு ஹைஸ்ட் சம்பவம். சென்னை சவுகார்பேட்டையில் அமைந்துள்ளது பிரபல ஆர்கே ஜுவல்லரி. தங்க நகைகளை ரீட்டைல் சேல் செய்வதை காட்டிலும் நகை கடைகளுடன் தங்க ஆபரணங்களை ஹோல்சேலில் விற்பனை செய்வதுதான் இவர்களது பிரதான வியாபாரமே. அதன்படி தமிழகம் முழுவதும் உள்ள பெரும்பாலான தங்க நகை கடைகளுக்கு தங்க நகைகளை சப்ளை செய்து வருகிறது இந்த நகைக்கடை. அந்த வகையில் பல கிலோ அளவிலான தங்க ஆபரணங்களுடன் நகைக்கடை மேலாளர் பிரதீப் ஷாட் கடந்த 8ஆம் தேதி வியாபாரம் நிமித்தமாக சென்னையிலிருந்து காரில் dindigulலுக்கு புறப்பட்டுள்ளார். கூடவே பவுன்சர்கள் கணக்காக துணைக்கு 2 பாடிகார்டுகளும் சென்றுள்ளனர். அதன்படி dindigulலில் உள்ள நகைக்கடைகளில் வியாபாரத்தை முடித்துக் கொண்டு எஞ்சிய நகைகளுடன் சென்னை நோக்கி திரும்பியிருக்கிறது மேலாளர் பிரதீப் ஷாட் மற்றும் பாடிகார்டு டீம். கடந்த 13ஆம் தேதி மாலை வாக்கில் அதே காரில் சென்னை நோக்கி புறப்பட்டவர்கள் இரவு சுமார் 10:30 மணியளவில் திருச்சி சமயபுரம் அடுத்த சிறுகருணூர் அருகே இயற்கை உபாதை கழிக்க ஒதுங்கிய போதுதான் ஹைஸ்ட் சம்பவம் நடந்தேறியிருக்கிறது. காரை ஓரங்கட்டிவிட்டு நகைகளுக்கு பாதுகாப்பாக காரில் பாடிகார்டுகள் அமர்ந்திருக்க மேலாளர் பிரதீப் ஷாட் இயற்கை உபாதை கழிக்க கீழே இறங்கியதாக தெரிகிறது. அந்த சமயத்தில் படு ஸ்பீடில் அங்கு வந்து நின்ற மற்றொரு காரிலிருந்து இறங்கிய 4 பேர் காரில் அமர்ந்திருந்த பாடிகார்டுகளின் கண்களிலும் மேலாளர் பிரதீப் ஷாட்டின் கண்களிலும் மிளகாய் பொடியை தூவிவிட்டு காரின் கண்ணாடியை உடைத்து அதில் வைத்திருந்த 12 கோடி ரூபாய் மதிப்பிலான 10 கிலோ அளவிலான ஆபரண தங்கத்தை தூக்கிக் கொண்டு எஸ்கேப் ஆகி உள்ளது. எந்த காரில் வந்தார்கள், எத்தனை பேர் வந்தார்கள், எந்த திசையில் தப்பினார்கள் என எதையுமே கவனிக்க முடியாத அளவுக்கு கண்ணிமைக்கும் நேரத்தில் எஸ்கேப் ஆனது அந்த கும்பல்.
இதையடுத்து நகைக்கடை மேலாளர் தரப்பில் சமயபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டதை அடுத்து 4 தனிப்படைகள் அமைத்து கொள்ளையர்களை பிடிக்கும் முயற்சியில் இறங்கியுள்ளது போலீஸ். கொள்ளை நடந்த இடம் சமயபுரம் சுங்கச்சாவடிக்கு சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது என்பதால் கொள்ளையர்கள் வந்த கார் சமயபுரம் சுங்கச்சாவடியை கடந்தே வந்திருக்க கூடும் என்ற ரூட்டில் சுங்கச்சாவடியை கடந்து வந்த வாகனங்களின் பட்டியலை எடுத்து அதனை சல்லடை போட்டு சலிக்க தொடங்கியுள்ளது போலீஸ். அதே நேரம் நகைகளை கொள்ளையடித்துக் கொண்டு கொள்ளையர்கள் சென்னைக்கு தப்பியிருக்க வாய்ப்பு குறைவு என்ற கோணத்திலும் குறிப்பிட்ட நேரத்தில் சமயபுரம் சுங்கச்சாவடியை கடந்து திருச்சி நோக்கி சென்ற வாகனங்களின் விவரங்களையும் அலசி ஆராய்ந்து வருகிறது போலீஸ். அதே நேரம் சென்னை நோக்கி உள்ள அத்தனை சுங்கச்சாவடிகளும் ரெட் அலர்ட் மூடுக்கு கொண்டு வரப்பட்டு சுங்கச்சாவடிகளை கடக்கும் அனைத்து வாகனங்களும் படு தீவிரமாக சோதனை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இவையெல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க இந்த அளவுக்கு துல்லியமாக கொள்ளை அரங்கேற்றப்பட்டிருப்பதை பார்க்கும்போது நகைக்கடையின் ஓல்சேல் நகை வியாபாரத்தை பற்றி நன்கு அறிந்தவர்களாலேயே இது சாத்தியம் என்ற கோணத்தின் பேரில் நகைக்கடையின் ஊழியர்கள் மட்டுமின்றி திண்டுக்கல்லில் வியாபாரம் தொடர்புடைய நகைக்கடைகளின் ஊழியர்களையும் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்து கிடுக்குப்பிடி விசாரணை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.